தேமுதிக சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி. சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேசிய முற்போக்கு திராவிட கழக தலைமை அலுவலகத்தில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநில துணை செயலாளர் சுதீஷ் அவர்கள் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவர் ஷேக் தாவூத், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் முனைவர் பாஷா மற்றும் தேமுதிக மாவட்ட செயலாளர்கள், மகளிரணி நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து கேப்டன் கோவிலில் சிறப்பு துவா செய்யப்பட்டது. அதன் பின்னர் தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் நிர்வாகிகள் தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு மாநில அமைப்பு செயலாளர் எஸ்.ஏ. முகமது மஸ்தான், தலைமை நிலைய செயலாளர் ஜாகிர் ஹுசேன், சென்னை இளைஞர் அணி செயலாளர் தமிழமுதன், மகளிர் அணி செயலாளர் ஷக்கீலா பானு ஆகியோர் பொன்னாடை மற்றும் பூங்கொத்துகள் கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதில் கூட்டணி கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர்.
கேப்டனுடைய வழியிலே அந்நியவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய எண்ணங்களையும் பூர்த்தியாக்கி கேப்டன் அவர்கள் எந்த நிலைக்கு வர எண்ணினார்களோ, எந்த மக்களுக்காக உழைத்தாரோ, எந்த மக்களுக்காக வாழ்ந்தாரோ, எந்த மக்களை முன்னேற்றம் செய்வதற்காக பாடுபட்டாரோ அந்த முன்னேற்றத்தை நிறைவேற்றி தருவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய எண்ணங்களையும் தமிழக மக்களுடைய எண்ணங்களையும் பூர்த்தி செய்து தா அல்லாஹ். அந்நிய அவர்களுடைய எண்ணங்களையும் அவர்களுடைய குடும்பத்தாருடைய எண்ணங்களையும் ஆட்சி அதிகாரத்தை அவர்களுக்கு வழங்கு அல்லாஹ். உலகத்தினுடைய ஆட்சி அதிகாரம் உங்களுடைய யா அல்லாஹ். யாரெல்லாம் வல்லவர்களாக, நல்லவர்களாக, நாணயம் உள்ளவர்களாக, மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆட்சியை தருவோம் என்று நீங்கள் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறீர்கள் அல்லாஹ்.
நோற்பது என்பது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியை பின்பற்றக்கூடிய சுன்னத்தான காரியம். ஒரு மனிதன் பசியோடு இருக்கின்ற ஏழையை எண்ணி பார்க்கவும், அதே நேரத்தில் மனதை கட்டுக்குள் வைக்கவும், தவறான செயல்களுக்கு ஈடு கொடுக்காமல் இருக்கவும், தவறாமல் தவறுதலாக பேசாமல் இருப்பதற்கும், நல்ல முறையிலே இறைவனை நேசிப்பதற்கும், இறை நேசர்களாக இறைவனை நாடி செல்வதற்கும் இந்த நோன்பு 30 நாட்களும் மனிதர்களை மனிதர்களாக, மனித நேயர்களாக மாற்றுவதற்காக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த நோன்பு நமக்கு சுன்னத்தான காரியமாக இஸ்லாமிய பெருமக்களுக்கு, உலகெங்கும் வாழுகின்ற இஸ்லாமிய பெருமக்கள் நோன்பை கடைபிடிக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை மறைந்தும் நம்மோடு மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கேப்டன் அவர்கள் எனக்கு இனிய நண்பர், நெருங்கிய நண்பர், ரொம்ப காலத்து நண்பர். எத்தனை பேருக்கு இது தெரியுங்கிறது எனக்கு தெரியாது. அவர் வாழ்ந்த காலத்தில் அவரோடு நான் நெருங்கிய உறவு கொண்டிருக்கிறேன். அவர் நடிகராக இருந்தாலும் சரி, அல்லது அரசியலிலே இருக்கின்ற பொழுதும் சரி, அரசியலையும் கடந்து, தொழிற்களை கடந்து, எங்களுடைய வணக்க வழிபாடை கடந்து நாங்கள் ஒற்றுமையாக ஒருவரோடு ஒருவர் அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்திருக்கிறோம். அவருக்காக நான் பல முறை இங்கே வந்து துவா செய்திருக்கிறேன். அவர் பல காலம் நெடுழி வாழ வேண்டும் என்று இறைவனிடம் மன்றாடி இருக்கிறேன். ஒரு முறை நான் ஹஜ் செல்கின்ற பொழுது இவருக்காக நான் அங்கே ஹஜ்ஜிலே துவா செய்தேன். ஏன் என்று சொன்னால், நல்லவர்கள் பெரும்பாலும் அதிகமாக இருப்பதில்லை. தமிழகத்தை பொறுத்தவரை நல்லவராக, நாணயம் மிக்கவராக, சொன்னதை செய்பவராக, சொல்லும் செயலும் ஒன்றாக இருப்பவராக, அரசியலிலே மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவராக, எந்தவித தவறும் செய்யாதவராக, மக்களுக்காக வாழ்ந்தவராக இருந்தவர். நான் அறிந்தவரை அரசியல் தலைவர்களிலே காமராஜ் அவர்களோடு 19 வயசிலே நான் அரசியலிலே பயணப்பட்டேன். பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோடு அரசியலிலே பயணித்திருக்கிறேன். புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு அரசியலிலே பயணித்திருக்கிறேன். கலைஞர் அவர்களோடு அரசியலிலே பயணித்திருக்கிறேன். மாறன் அவர்களோடு, முரசொலி மாறன் அவர்களோடு அரசியலிலே பயணித்திருக்கிறேன். எத்தனையோ தலைவர்களை பார்த்த எனக்கு சொல்லும் செயலும் ஒன்றாக இருந்த மூன்று தலைவர்களை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும். அந்த மூன்று தலைவர்களும் இன்று நம்மோடு இல்லை. ஒருவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதற்கு அடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அதற்கு அடுத்து நான் பார்த்தது கேப்டன் அவர்களைத்தான். அப்படிப்பட்ட தலைவரை நமக்கு இறைவன் நீண்ட நாள் கொடுக்கவில்லை. ஒருவேளை நல்லவர்களாக இருந்தால் ரொம்ப காலம் உலகத்துல வாழ மாட்டாங்க போல் இருக்கு. மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக நல்லவர்களாக இருந்தால், ஏன்னு சொன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 63 வயசுல நம்மளை எல்லாம் விட்டு பிரிந்துட்டாங்க. இறை தூதருக்கே 63 வயசு தான் இறைவனால் வழங்கப்பட்டிருந்தது. ஆகவே நல்லவர்களாக, மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக, இறை நேசர்களாக உள்ளவர்கள், மதங்களை கடந்து மக்களை நேசித்த மாமனிதர் நம்மோடு இல்லை. அவருக்காக நாம் பிரார்த்திப்போம். அவர் சொர்க்கத்திலே இருக்க எல்லாம் வல்ல இறைவனை இந்த ரமலான் மாதத்திலே நாம் அனைவரும் நோன்பு திறந்து அவருக்காக பிரார்த்திப்போம். அவர் இருக்கின்ற காலத்திலும் இதுபோல் இப்தியார் பார்ட்டிகளை செய்திருக்கிறார். அதை போல நம்மோடு நமக்கு தலைவராக இருந்த கண்ணியத்தென்றல் காயிதே மில்லத் அவர்களுடைய நினைவு நாளுக்கு தவறாமல் அங்கே வருவார், மலர் போர்வை போர்த்துவார். அப்பொழுதெல்லாம் எனக்கு போன் செய்வார், எத்தனை மணிக்கு ஷேக் வர வேண்டும் என்று கேட்பார். கேப்டன் நீங்க இத்தனை மணிக்கு வந்தா போதும்னு சொல்லிட்டு அவருடைய அடக்க ஸ்தலத்திலே நான் காத்திருப்பேன், வந்து மலர் போர்வை போர்த்துவார். நல்லவர்கள் வாழ வேண்டும், நல்ல எண்ணம் உள்ளவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவனும் மக்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும். நாடு செழிக்க, மக்கள் நலம் பெற நல்லவர்களுக்கு நாம் வாக்களிக்க வேண்டும். நல்லவர்கள் யார் என்று தெரிந்து வாக்களிக்க வேண்டும். அந்நியார் அவர்கள் தொடர்ந்து கேப்டன் அவர்களுடைய சேவையிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலையை நாம் பார்க்கின்ற பொழுது கேப்டன் நம்மோடு இல்லாவிட்டாலும் அந்நியார் அவர்கள் மக்களுக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்றும் இந்த நிகழ்ச்சிக்கு நான் கலந்து கொள்வதற்கு அந்நியார் அவர்கள் பெருத்த முயற்சி எடுத்து எனக்கு யார் சொன்னால் நான் கேட்பேனோ அவர்களிடமெல்லாம் சொல்ல சொல்லி சேகரனை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்நியார் அவர்கள் எப்படி கேப்டன் அவர்கள் என் மேல் பற்று வைத்திருந்தாரோ அதே பற்றை தொடர்ந்து செலுத்துகிறார்கள். அப்ப கேப்டன் நம்மோடு தான் இருக்கிறாரா என்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. ஆகவே இந்த நிகழ்ச்சியிலே நான் இவர்கள் அருகாமையிலே அமர்ந்திருக்கின்ற பொழுது நான் எண்ணுகிறேன், கேப்டனின் அருகாமையிலே தான் நான் அமர்ந்திருக்கிறேன் என்று.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், அன்பு தலைவர், புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய தலைமை அலுவலகத்திற்கு இன்றைக்கு இப்தார் நோன்பு விழா வந்திருக்கும் அனைத்து இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு இப்தார் நோன்பு திறப்பு விழா நம்ம தலைமை கழகத்துல பொறுத்த வரைக்கும் ஆண்டுதோறும் ஒரு வருடம் கூட தவறாமல் இப்தார் நோன்பு விழாவை கேப்டன் அவர்கள் அனுசரித்து வந்தார். அந்த வகையில் கடந்த வருஷம் நம்ம அது பண்ணல. ஏன்னா கேப்டன் மறைந்து ஒரு வருடம் கூட முடியாம எந்த விழாவும் இல்லை என்பதனால். ஆனால் இந்த வருடம் கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் நமது தலைமை அலுவலகத்திலேயே இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறதுல அந்த அல்லாவுக்கும் கேப்டனுக்கும் என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த விழாவிலே பங்கேற்க வர வேண்டும் என்று அன்பு சகோதரர் அண்ணன் ஷேக் தாவூத் அவர்களுக்கும், சகோதரர் முனைவர் பாஷா அவர்களுக்கும், சகோதரர் முகமது அதாவுல்லா அவர்களுக்கும், அதே போல எங்களுடைய மாவட்ட மீனவர் அணி செயலாளர் நிசாம் அவர்களுக்கும், எங்களுடைய ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் ஜின்னா அவர்களுக்கும், இந்த விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கும் மாவட்ட கழக செயலாளர்கள், எங்களுடைய நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள், பத்திரிகை நண்பர்கள், தொண்டரணியை சேர்ந்த அனைவருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்து தலைமை கழகத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக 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 என்று வரவேற்கிறேன்.